ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம குட்டி தங்கத்தை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோம்.
ஆமாங்க.
காயத்ரி முதல் முறையாக குட்டி தங்கத்தை பிரிகிறா.
பிரிய போறேன்.
கார் வருது, வாங்க.
வாச்சே.
அச்சு குட்டியும் வருதா? சரி வாங்க வாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்னன்னு சொல்கிறோம். நீ இவ்வளோ தூரம் வராத, அங்கேயும் நில்லையே.
இங்கே நில்லு, நீ எதுக்கு வர்ற வெயில்?
நீ எதுக்கு வர, அங்கேயும் நில்லு.
ஏ பை
ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு குழந்தைய கூப்பிட்டு வருவாங்கன்னு எனக்கு எதுக்கு வர சொன்னாங்கன்னு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. அதான் மஞ்சக்காமலை ஒரு பாயிண்ட் இருந்துச்சு தெரியுங்களா, அதுக்காக தான் வர சொல்லியிருக்காங்க. வெயிட் பார்த்தாங்க. கூட்டிகிட்டு போகும்போது ரெண்டு ஐநூறு இருந்துச்சு. இப்போ ரெண்டு அறுநூற்றி எண்பது இருக்கு இருந்துச்சு. ப்ளட் டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. சரி, ஊசி குத்தும்போது குட்டி தாங்க அழுதுச்சுன்னா என்னால் தாங்க முடியாது, கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். ப்ளட் டெஸ்ட்டு கொடுத்துட்டு அப்புறம் நார்மலாக இல்லையான்னு பார்த்துட்டு மறுபடியும் லைட்டில் வைக்கிறதா இல்லையான்னு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ளட் டெஸ்ட் கொடுத்துட்டாங்க. நல்ல வேளை கதவை சாத்தி வச்சுட்டாங்க. அதனால் எங்களுக்கு அழுததெல்லாம் காது கேட்கல. ஏன் அத்தை?
ஆமாங்க.
இது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ப்ளட் டெஸ்ட் ரிசல்ட் வந்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. காயத்ரிட்டு சொன்னால் காயத்ரி என்ன சொல்ல போகிறாளோ? எப்படி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ நேரம் பிரிஞ்சுருக்கிறேன், எப்படி இருந்துச்சு ஃபீலிங்கு?
இவ்வளோ நேரம் உட்காந்து அழுகுறானோ என்ன பண்றானோன்ட்டு.
நினப்பாவே இருந்துச்சா?
ஆமா.
ப்ளட் டெஸ்ட் எடுத்தாங்க சாமி, மஞ்சக்காமாலை இருக்குதான்னு மறுபடியும் பார்க்கறக்காக.
எதுக்கு? ரிப்போர்ட் வந்துருச்சுங்களா?
கண்ணை பார்த்தாங்க. கண்ணை பார்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் மஞ்சளாக தான் இருக்குது.
ஆ.
ரிப்போர்ட் வந்தோடனே கூப்பிட்றோம், ரெண்டு நாளைக்கு லைட்டில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ரிப்போர்ட் எப்போ வருங்களாமா?
இப்போ சாயந்தரம் கூப்பிட்றேன்ட்டு இருக்காங்கப்பா.
சாயந்தரத்துக்குள்ள வருவாங்க. ஃபோன் பண்றேன்ட்டு இருக்காங்களாமா.
ம்.